வரலாறு வாளால் மட்டும் எழுதப்படுவதில்லை. இந்தியாவின் உண்மையான பொற்காலத்தை எழுதியது ஒரு மயில் இறகு. குப்தர்களின் சாம்ராஜ்யத்தை உருவாக்கிய அந்த 5 ரகசியங்கள் இதோ. Kalidasa இன் சாகுந்தலம் இந்தியாவின் பொற்காலமான குப்த பேரரசு பற்றி விரிவாக சொல்கிறது. காமந்தகரின் Nitisara அரசியல் தந்திரங்களுக்கு மூலாதாரம் காமந்தகர் எழுதிய Nitisara. எதிரியின் எதிரி நமக்கு நண்பன் என்று உலகுக்கு கற்றுக் கொடுத்த காலம் இது. சூத்திரகரின் மிருச்சகடிகம். அரண்மனையைத் தாண்டி சூத்திரகரின் மிருச்சகடிகம் சாமானிய மக்களின் காதலையும் வாழ்வியலையும் பேசிய ஒரு புரட்சி நாடகம். ஃபாஹியானின் குறிப்புகள். சீன பயணி FaHien கண்ட காட்சி, இங்கு மக்கள் மகிழ்ச்சியாக வாழ்கிறார்கள், கொலை தண்டனை இல்லை, மருத்துவம் இலவசம் என்று வியந்து எழுதினார். இன்றைய ஆன்மீகத்தின் அடித்தளம் புராணங்கள் முழுமையாக தொகுக்கப்பட்ட காலம் இதுவே. குப்தர்களின் வரலாறு கல்லிலும் சொல்லிலும் இன்றும் நிலைத்து நிற்கிறது.